இன்னும் சிலது பள்ளிக்கூடத்தில் சொல்லி கொடுத்துருப்பாங்க கோயில் உபன்யாசில் சொல்லி கொடுத்துருப்பாங்க ஐயா எவ்வளவு நல்ல கருத்துக்கள் வாழ்க்கைக்கு சொன்னாங்க கணவனும் மனைவியும் ஒத்துமையாக எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எவ்வளவோ மேற்கோள்லாம் எடுத்து வாழ்க்கையில் சொன்னாங்க கொஞ்சம் சிரமமான விஷயம்தான் ஆனால் இந்திய தம்பதிகளை மாதிரி ஒரு தம்பதிகளை பார்க்க முடியாது ஏன் அறுபதாம் கல்யாணம் அன்னைக்கு சண்டை போட்டுக்கிட்டே தாளிக்கிட்டுவாங்க அறுபதாம் கல்யாணத்து அண்டிங்க காலையில் பாருங்கள் கீச்சு மூச்சுன்னு ரெண்டும் பிராண்டிக்கிட்டு இருக்கும் ஆனால் மாலை போடும்போது மட்டும் ஈன்னு இழிச்சிக்கிட்டு ஒரு போஸ் கொடுத்துக்கிட்டு பேரம்பேத்தியோடு எல்லாம் கட்டி பிடிச்சி ஜம்முன்னு இருக்கும் ஏன் அது என்ன நடந்தாலும் இதெல்லாம் நடக்கத்தான் செய்யும் அதை பற்றி கவலை இல்லை அப்படின்னு யதார்த்தமாக வாழ்க்கையை வரவு வைக்கிறதுக்கு நாம் பழகிட்டோம் சார் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வரக்கூடாதான்னு கேட்டால் வர முடியாது வராமல் இருக்க முடியாது சார் ரெண்டு பேரும் சிந்திக்கிற அறிவுள்ள ஜீவனாக இருக்கிற வரையில் கருத்து வேறுபாடு எப்படி வராமல் இருக்க முடியும் சில புருஷன் சொல்லுவான் நான் என்ன சொன்னாலும் இப்போ ஆமாம்னு சொன்னால் பரவாயில்லையம்பா அப்போ வில்லு பாட்டில் பின்பாட்டு தான் கல்யாணம் பண்ணணும் ஏன்னா அவங்க தான் எது சொன்னாலும் ஆமாம் ஆமாம் ஆமான்னு சொல்லுவாங்க எதிர்த்து பேசணும்னு ஒரு ஆசை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற முடிவுக்கே வரணும் இது வாழ்க்கையோட அடிப்படை கருத்து இப்போ ஒரு நல்ல கருத்து நாம கேட்கிறோம் அதை வாழ்க்கையில இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் பண்ணாம நம்ம என்ன பண்றோம் தெரியுங்களா இதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி இந்த வார்த்தை ரொம்ப பயங்கரமான வார்த்தை இன்னொருவனுக்கு சொல்லுவதற்காகவே ஒரு நல்ல விஷயத்தை படிப்பது என்பது மிகவும் மோசமான விஷயம் அதாவது மற்ற இம்ப்ரெஸ் பண்றதுக்கா நான் எவ்வளவு படிச்சிருக்கேன் பார் மலைப்பிரசங்கம் மாதிரி என் பேச்சு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு பார் ஒழுக்கமாக இரு அப்படின்னு சொல்றதுனாலயே நீ இருக்கிய கேப்பா இன்னொருவனுக்கு சொல்றதுக்காகவே நீ அதை படிச்சு வச்சா அது வேஸ்ட்னாரு யாரு திருவள்ளுவர் தான் சொன்னார் எங்களை மாதிரி பேச்சாளரையே செவுள்ளரைகிற மாதிரி ஒரு குரல் எழுதி வச்சார் ரொம்ப அருமையான குரல் எனக்கு எப்பவும் ரொம்ப ஒரு ஒரு எண்ணம் அப்படி மனசை மாத்தணும்னு சொன்னால் அந்த குரலை தான் திருப்பி திருப்பி சொல்லுவேன் ஓதி ஓதினா படிச்சுன்னு அர்த்தம் உணர்ந்து நல்ல உள்வாங்கின்னு அர்த்தம் ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு யாருக்கு தினம் ஆயிரம் பேர் சிக்கிறாங்க சார் டெய்லி ஆயிரம் பேர் சிக்கிறாங்க அதுவும் பணம் கொடுத்து சிக்கிறாங்க சார் இது எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்களேன் சில பேர் இலவசமா பேசுறேன் கூட எவனும் வர மாட்டேங்கிறேன் எங்களுக்கு அதிர்ஷ்டம் கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரு தினம் ஒரு ஆயிரம் பேர் கழுத்தப்படாது கரெக்டா நீட்டுறாங்க வெட்டு அப்படின்னு ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் மற்றவங்களுக்கு எல்லாம் சொல்லியும் ஓதி உணர்ந்தும் பிறர்க்கு உரைத்தும் தான் அடங்கா உள்ள போய் இவனுக்கு மாற்றம் நடக்கல தான் அடங்கா வார்த்தை தெரியுமா பேதையில் பேதையார் இல் அவன் தான் முட்டாள்களின் தலைவன் அப்படிங்கிறார் திருவள்ளுவர் என்ன அருமையான குரல் அது ஓதி உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் புத்தி சொல்லிட்டு தான் அப்படி நடக்காம செத்து போறான் அவனை மாறி முட்டாள் இந்த உலகத்தில் உண்டான்னு கேஸ் சொல்றேன் அதுக்கப்புறம் இந்த குரலோட அர்த்தம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் டாக்டர்ஸ் நாம நீண்ட நாள் வாழ்வதற்கான ஒரு ஏற்பாட்டை தானே பண்ணணும் அதுக்கு தானே டாக்டர்ஸே உண்டாராக உங்களை மரணத்துல இருந்து ஒரு மூணு மாசம் முன்னாடி கவனிச்சிங்களா நாற்பதாயிரம் பேருக்கு பைபாஸ் சர்ஜரி ஸ்டண்ட் எல்லாம் வச்சு ஆப்ரேட் பண்ண டாக்டர் நாற்பத்தி மூணு வயசுல செத்துப்பிட்டாரு கொஞ்சம் கவனிங்க நாற்பதாயிரம் பேரை ஹார்ட்ல இருந்து காப்பாத்தின டாக்டர் அவரு பைபாஸ் சர்ஜரி ஸ்டண்ட் வைக்கிறது எக்ஸ்பர்ட் அவர் நாற்பதாயிரம் ஆபரேஷன் ஒரு நாளைக்கு இருபது ஆபரேஷன் செய்வாரா அவர் முப்பது ஆபரேஷன் செய்வாரா அப்படி ஒரு நாளைக்கு இவ்வளவு பேர்னு சொல்லி நாற்பதாயிரம் பேரை காப்பாற்றின ஒரு டாக்டர் தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசுல ஹார்ட் அட்டாக்ல செத்து உணர்ந்தும் பிறர் குறைத்தும் தான் அடங்கா பேதையில் பேதை கரெக்டா இல்லையா நீ ஊரே வாழ வைக்கிறதுக்கு வழி சொன்னீங்க நீ ஏன் வாழல ஒரே காரணம் நான் கொஞ்ச நாள் முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சுகி சிவம் எக்ஸ்பிரஷன் அதில் ஒரு பேச்சு பேசியிருந்தேன் மருத்துவ படிப்பு என்னும் மகா மாயை அப்படின்னு இப்போ எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு டிகிரியே கிடையாது எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது ஒரு படிப்பே கிடையாது எம்பிபிஎஸ் படித்தவனுக்கு வரதட்சணையே கிடைக்காது எம்பிபிஎஸ் படித்தவனுக்கு பொண்ணே கிடைக்காது போங்க என்னடா இந்த ஆள் சபிக்கிற மாதிரி சொல்கிறானே அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா எம்பிபிஎஸ்ஸை ஒரு பெரிய விஷயமா நினச்சதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு இப்போ எம்பிபிஎஸை ஒரு டிகிரியாகவே யாரும் மதிக்கிறது இல்லை இருக்கணும் இல்லை ஸ்பெஷலிஸ்டாக இருக்கணும் இல்ல இல்லை எஃப்ஆர்சிஎஸ்சாக இருக்கணும் இதெல்லாம் கரெக்டாக ஒருத்தன் படித்து சம்பாதிக்கலாம்னு ஆரம்பிக்கும் போது அறக்கழவனாகிடுவான் பொண்ணு கொடுக்க முடியாது வழுக்க விழுந்துடும் முதல்ல அதுக்கே பொண்ணு கொடுக்க மாட்டேன்பா பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிப்பான் மிஞ்சி போனா யார் கொடுப்பானா ஏற்கனவே நர்சிங் ஹோம் கொட்டி வச்சிருக்கிற மாமனார் மாமியார் வேணா ஒழிஞ்சு போகுதுன்னு இவனுக்கு பொண்ணு கொடுப்பானே ஒழிய இவனுக்கா கல்யாணம் ஆகுறது கஷ்டம் மார்க்கெட்ல இவனுக்கு வேல்யூ கம்மி நான் ஏதோ அவங்கள குறை சொல்றேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க அவங்கள என் பிள்ளையா நினைச்சு நான் சொல்றேன் முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேல தான் அவங்க சம்பாதிக்க முடியும் மிஞ்சி போனா பதினஞ்சாயிரம் பதினெட்டாயிரம் மாசம் சம்பாதிச்சா எம்பிபிஎஸ் டாக்டருக்கு பெரிய விஷயம் அவங்களுக்கு எப்ப வருமானம் ஆரம்பிக்கும் தெரியுங்களேன் கரெக்டா ஒரு நாற்பது வயசுலேருந்து தான் ஒரு டாக்டருக்கு கிளிக் ஆகும் அவங்க ப்ரொஃபஷன் அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும் அஞ்சு கோடி செலவு பண்ணி படித்தோம் நம்ம இதை எடுக்கணும் அதனால என்னன்னா பதினெட்டு மணி நேரம் உட்காந்துருப்பாங்க அப்புறம் ராத்திரி எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க விடிய விடிய ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அதாவது குயிக்கா அந்த பீரியடு முழு எல்லாம் சம்பாரிச்சிடணும் இதனால இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சார் ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒன்றை வச்சு தைக்கும் போது அந்த அது எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும் இப்போ புழைச்சி ஏஞ்சு வரணுமேனு மனசில் ஒரு அழுத்தம் இப்படி பண்ணி இவங்க நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே ஏன் பண்ணுறாங்க பாருங்கள் அதுதான் டாக்டர்ஸுக்கு வருமானம் இந்த நாற்பதுலேருந்து ஐம்பது ஓவரா ஒர்க் பண்ணுறதால ஐம்பதுக்குள்ளே செத்துடுறாங்க சார் எவ்வளோ பெரிய சீரியஸ் இஷ்யூ இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் ஏதோ டாக்டருக்கு படிச்சுட்டா கொட்டலாம் பணம்னு நினைக்கிறாங்க ஐம்பது வயசுக்குள்ள போயிட்டாங்க சார் இதை நான் சொல்லல ஹார்ட்ல ஸ்பெஷலிஸ்ட் சொக்கலிங்கம் சொக்கலிங்கம் யார் தெரியுங்களா அன்பழகன் ஐயாவுடைய அவர் ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட் கிளாஸ் எடுக்கிறவர் மெடிக்கல் காலேஜில் எடுத்தவர் ஃபைவ் ஐ திங்க் ஸோ அவர் ஒரு நாள் பிளேனில் வரும்போது என் தோலை தட்டி சொன்னார் சொல்லுங்க சார் ஊருவா போய் சொல்லுங்க சார் அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்லட்டுமா எங்கள் வாத்தியார்லாம் செத்து போயிட்டாங்க சார் நான் கவலைப்படலை என் ஸ்டூடெண்ட்டும் செத்து போயிட்டாங்க சார் என்னோட லேட்டஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் செத்து போயிட்டாங்க சார் கொஞ்சம் சொல்லுங்க சார் சார் அவர் வாத்தியார்னா அவருக்கு எவ்வளவு வயசு இருக்கணும் போனா தப்பு கிடையாது அவர் ஸ்டூடெண்ட்னா எவ்வளவு சின்னவன் அவர்கிட்ட படித்த ஸ்டூடெண்டோட வயசு இப்போ நாற்பத்தஞ்சு ஐம்பது தானே இருக்க முடியும் அவனும் செத்து போயிட்டான் அப்போ ஊருக்கெல்லாம் வைத்தியம் பண்ற வைத்தியனா நீ இருந்தா போராது அந்த வைத்தியத்தை வச்சுக்கிட்டு தனி மனித வாழ்க்கையை எப்படி நடத்தணும் அப்படின்னு உனக்கு தெரியலன்னா நீ எம்பிபிஎஸ் படித்தால் மட்டும் போதுமா நீ நீண்ட நாள் வாழ்வதற்குரிய வாழ்க்கை ரகசியத்தை கத்துக்க வேண்டாமா இது ஒரு கோடு சார் என்ன மருத்துவர்கள் மன்னிக்கணும் நான் சில விஷயத்த ஓப்பனா உடைச்சு பேசுவேன் எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது ஏன்னா நான் எந்த தொகுதியிலயும் நிக்கிற ஐடியாவே எனக்கு கிடையாது எந்த தொகுதியில் நிற்கிற எவனை பத்தியும் எனக்கு கவலையும் கிடையாது